இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்களை சந்தித்து சமீபத்தில் தஞ்சாவூர்ல வந்து இரண்டு சகோதரிகள் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றாங்க. அது குறித்து பேச போறோம். சரவணன், செய்திகளில் ஒரு பிளாஷ் நியூஸாக தான் பார்த்தோம்.
வாங்க.
அது பற்றி யாருமே பெரிய அளவில் யாருமே பேசல. இதுவே அதி அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்துச்சுன்னா அது பெரிய சர்ச்சையாக இருக்கும், பெரிய கலவரமாக இருக்கும். ஆனால் இந்த செய்தி வந்து ஒரு ஒரு நாள் செய்தி மாதிரி கடந்து போயிட்டாங்க. அந்த பிரச்சனை என்னன்னு தெரியுமா சார்? தஞ்சாவூர்.
இல்லை, அதான் தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி காவேரி பக்கத்தில் தான் நடந்த நிகழ்வு அது.
ம்
நடுக்காவேரி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட விஷயம் அது. அங்கே தினேஷ்ன்னு சொல்லிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த தினேஷ்ன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தன்னுடைய மாமா இறந்ததுக்கு சாவுக்கு வந்து இறுதி சடங்குல கலந்துக்கிறதுக்காக போகிறாரு. போகும்போது தான் காவல்துறை வந்து காவல்துறை ஆய்வாளர் சர்மிளா என்ற பெண் வந்து கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க.
ம்
கூட்டு போன தகவல் கிடைச்ச உடனே தன்னுடைய இரண்டு சகோதரிகளும் அங்கே போகிறாங்க. போயிட்டு இதேமாதிரி ஏன் கைது பண்ணீங்க அப்படிங்கும்போது அது ஏதோ வழிக்கு தெருவில் நின்று கத்தி காட்டி வழிபறி செஞ்சாருன்ற மாதிரி வழக்கு போட்டிருக்காங்க.
ஆனால் இவர் துக்கத்துக்கு போயிருக்காரு.
துக்கத்துக்கு போயிட்டு இருக்கா இருக்காப்புல.
ம்
அப்போது கத்தியை காட்டி வழிபறி செஞ்ச மாதிரி வழக்கு போட்டிருக்கும் போது அப்போது வந்து சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு தி எனக்கு திருமணம் நிச்சயம், மூத்த சகோதரி சொல்லியிருக்காங்க, எனக்கு திருமணம் நிச்சயிச்சிருக்கு நிச்சயித்திருக்காங்க, அதனால் இந்த நேரத்தில் கைது பண்ணுறது நியாயம் இல்லை, இதோட அஞ்சு முறை இப்படி தான் என்னுடைய திருமணம் வந்து நிச்சயித்து நின்றுட்டு இருக்கு, தடைப்பட்டிருக்கு, ஆனாலும் தயவுசெய்து இந்த வழக்கு போடாதீங்கன்னு எவ்வளோ அந்த பெண் வந்து மன்றாடி, ரெண்டு சகோதரிகளும் மன்றாடி கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த சர்மிளா என்ற அந்த ஆய்வாளர் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அதெல்லாம் இல்லை போ வா அப்படி தானே கேட்பாங்க.
ம்.
ஸ்டேஷனில் போய்ட்டு போங்க, அதெல்லாம் இல்லைங்க, அதை பார்த்துக்கலாங்க, நான் கேஸ் சின்ன கேஸ் அப்படிலாம் போங்கன்னு சொல்லி துரத்திட்டே இருக்காங்க. அப்போ அதுக்கு இந்த சகோதரி சொல்லி, இப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணி இங்கேயே செத்துருவோம் அப்படின்னா சாகு அப்படின்னு இருக்காங்க.
சாக சொல்லியிருக்காங்க.
அதான் சாகு, ஏன் சாகுறேன் சாகுறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்க ஏற்கனவே எடுத்துகிட்டு போன அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து குடிச்சு ரெண்டு பேருமே குடிக்கிறாங்க.
ம்.
காவல்துறை நினைச்சிருந்தா அந்த குடிக்கிறத கூட தடுத்து இருக்கலாம். ஏன்னா காவல் நிலையத்தில் தான் நடக்குது, அவங்க வீட்டிலேருந்து குடிச்சிட்டு அங்கே வரல.
ஆமா,
காவல் காவல் நிலையத்தில் நியாயம் கேட்குறாங்க, நியாயம் கிடைக்க முடியாது, கிடைக்காதுன்னும் போது அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இதை சொல்கிறாங்க, நாங்கள் தற்கொலை பண்ணி செத்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது சாகுன்றாங்க.
காவல் நிலையத்துக்கு முன்னாடியே குடிச்சிருக்காங்க.
அப்போது ஒரு பெண்ணு தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி காவல் நிலையத்தில் சொல்லும்போது அப்போ உடனே காவலர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கள வாட்ச் பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் ப்ரொசீஜர். ஏன்னா இங்கே வந்து தற்கொலை ஒரு கால் தற்கொலை பண்ணிச்சுன்னு நமக்கு ஆபத்து வந்துருமேனு வாட்ச் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்போ அந்த எந்த விதமான ஒரு காவல்துறையிலையும் அந்த
பொண்ணுங்களுக்கு எதுவும்
அந்த பெண்களுக்கு வந்து காவல்துறை இப்போ கிட்ட போகிற ப பண்ணிக்கிறவங்களோ தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்களா என்னடா ஏதுன்னு அதெல்லாம் இல்லை, போ வழக்கு போட்டு வச்சு போயிட்டே இருக்கு. ஏன்னா இப்போ எல்லாமே அப்படிதானே இருக்கு.
ம். இல்ல அந்த பொண்ணுங்க என்ன சொல்லி சொன்னாங்க சொன்னாங்கன்னா, தொடர்ந்து இவரை வந்து தினேஷ் அவர்களை தொடர்ந்து காவல்துறை வந்து போயிட்டு இருக்கனால அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது வந்து தடைப்படுது எங்களுக்கு இது மாதிரி தொடர்ந்து.
காவல்துறை அதான் அஞ்சு முறை இதே மாதிரி தடைப்பட்டிருக்காங்க. அந்த மூத்த பெண்ணு ரெண்டு பேருமே பட்டதாரிகள், அரசு ஆசிரியர் பணிக்கான இது தேர்வு எழுதியிருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க.
படிச்ச பொண்ணுங்க.
ரெண்டு பேரும் பட்டதாரி பெண்கள் தான். அப்படி இருக்கும்போது அஞ்சு முறை எனக்கு திருமணம் பண்ணும்போது தடை வந்திருக்கு. இதே மாதிரி கைது பண்ணி ஏதாவது பொய் வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்கு.
ம்.
என்னுடைய சகோதரர் அண்ணன் தினேஷ் வந்து கொலை வழக்கோ கொலை முயற்சி வழக்கோ இல்லை, எதுவுமே இல்லை, நாங்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவங்கன்றதுக்காகவே இப்படி காவல்துறை பண்ணுது அப்படின்னு சொல்லி தான் அவங்க அவங்களுடைய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
ம். இல்ல காவல்துறை தொடர்ந்து தேடுதுன்னா ஏதோ ஒரு தொடர் குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களை தான் தேடுவாங்க.
இல்லை இல்லை, அதாவது எப்படின்னா காவல்துறை தொடர் குற்றச்சாட்டில் ஈடுபட்டவங்களை மட்டும் குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களை மட்டும் காவல்துறை அப்படின்னு பண்ணுதான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது.
குற்றச்செயல்ல. ம்.
ஏன்னு சொன்னால் அடிக்கடி இப்படி மாறியும் பண்ணுறாங்க அவங்க. காவல்துறை வந்து என்னன்னு சொன்னால் நம்ம லிமிட்டு, நம்ம லிமிட்டில் யார் யார் இருக்கா. இப்போ முஸ்லீம்களை எடுத்துட்டிங்கன்னா இப்போ என்ன பண்ணுது உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுதுன்னா, யாரும் பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு வெளிநாடு போடும், இவனுக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்க தானே இவ்வளோ திமிரா இருக்கானுங்க, வெளிநாடு போகக்கூடாது. அப்போ ஒன் டென் போடுறது, ஹெச்எஸ் போடுறது, இப்போ இதே மாதிரியெல்லாம் வந்து இப்போ திமுக ஆட்சியிலே இதே மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்கு எல்லாமே.
இப்போ ஒன் ஓ
அது வந்து வெளியே தெரியாது. ஆனால் பெரும்பான்மையான சமூகம் வந்து இஸ்லாமிய சமூகம் திமுகவுக்கு தான் ஆதரிச்சுட்டு இருக்கு இன்னொருலையும்.
இல்ல எந்த முகாந்திரம் இல்லாம நீங்க ஒன் டென் ஹெச்எஸ் இந்த இந்த வழக்கெல்லாம் போட்டு அதை போட முடியுமா? அதை உடைக்க
இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு இப்போ என் ஃபோனை பிடுங்குறாங்க, ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு, வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அமைச்சிருக்காரு, வீடியோ வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டில் சின்ன கேஸ் போட்டால் முடிஞ்சிச்சுங்க.
ம்,
அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அது சம்மந்தமான பாஸ்போர்ட் எடுக்க முடியுமா?
ம், முடியாது.
வெரிஃபிகேஷன் வருவான். வெரிஃபிகேஷன் வந்தோன்னா இவர் கேஸ் இருக்க அவ்வளோதான். வெரிஃபிகேஷன் ஆக்சுவலாக கேஸு கொலை கேஸே இருந்தால் கூட பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சட்ட விதி அது.
ம். ம்.
நான் வெளிநாடு போகும்போது நான் ஒன்றும் பறந்து போயிட முடியாது இல்லையா, விசா வாங்கிட்டு தானே போக முடியும்.
ஆமா ஆமா
அப்போ கூட நீங்கள் விசா வாங்கும்போது இந்த வழக்கு இந்த வழக்கில் இருக்காரு அப்படின்றது குறிப்பிட்டு அனுப்பலாம்.
ஆமா.
ஆனால் பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேன், கடவுச்சீட்டு கொடுக்க கூட மாட்டேன்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் இங்கே அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ எனக்கே எடுத்துங்க, பதினோரு வருஷம் ஆயிடுச்சு நான் சிறையிலிருந்து விடுதலை, பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகுது. இன்ன வரையிலும் எனக்கு கடவுச்சீட்டு கொடுக்கல, பாஸ்போர்ட்டே கொடுக்கல கொடுக்கல.
கொடுக்குற எண்ணம்.
நான் உயர் நீதிமன்றத்தில் முறையிட்டு இருக்கேன். என் மீது வழக்கு இருந்தது, நான் விடுதலை ஆகிட்டேன்.
ம்.
விடுதலை ஆன பிறகு கடவுச்சீட்டு ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு சமூகத்தில் நம்ம உயிர்நாடி பிரச்சனைகளுக்கெல்லாம் இது முன்னாடி நின்று போராடிட்டு இருக்கோம்.
ஆமா பேசுறீங்க.
அப்போ இருக்கும்போது வெளிநாடுக்கு போயிட்டு வந்து பொருளாதாரம் எங்கன்னா திரட்டுவாங்களா அப்படி இப்படின்றோம். எப்படி பொருளாதாரம் இருந்தாலும் அதே வானத்திலிருந்து குட்டி கொட்டிடாது இல்லையா?
ம், ம்,
அப்படி எனக்கு பொருளாதாரம் வரணும்னாலும் பேங்க் மூலியமா அப்படி இப்படி தானே வரணும்.
ம்.
முறை தவிர வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இப்போ குறைஞ்சிச்சு இல்லையா? ஒன்ஸ் அப் அந்த டைம் அது புரியுதுங்களா?
ஆ.
ஆனால் இப்படி வந்து வழக்கு போட்டு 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 அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ வரப்போ அப்போ ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு கூட இது வந்து யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய மாநிலம் இல்லை, சாட்சியா திமுக ஆளக்கூடிய மாநிலத்திலே அப்படி நடக்குது.
ஆமா ஆ ஆ.
அதே மாதிரி தான் இப்போ இந்த தேவேந்திர குல வேளாளர் பசங்களுக்கு, இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்குகள் போட்டாவே அவங்க அரசு வேலைக்கு எதுவுமே போக முடியாது.
இந்த வழக்கு. ம், ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா
ஒரு கேஸ் ஆகிட்டா வர அரசு வேலைக்கு போக முடியாது.
ஆமா.
இது திட்டமிட்டு ஒரு யாரு தூண்டுதலில் இது நடக்குது?
கள்ளக்குறிச்சி கலவர சம்பவத்துல கூட நிறைய பேருக்கு இது மாதிரி
நிறைய பேருக்கு வழக்கு போட்டாங்க. என்னன்னா அவங்களால வந்து அரசு வேலைக்கு போக முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் அவன் எவ்வளவுதான் இது பண்ணாலும் சரி, செலவு பண்ணாலும் சரி, அந்த பேர்ல இருந்து அந்த பேர் எடுத்து அவங்க வந்து கேஸ் நடத்தி ரிலீஸ் ஆகி அதை இதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னா முடியுமா, அத்தைக்கு மீசை முளைச்ச கதையை தான் ஆகும் அது.
கேஸை நடத்தி கிளியர் பண்ணணும்.
புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது நிறைய வழக்கு பதிவு செய்யப்படுறாங்க.
இல்ல, காவல்துறை வந்து ஏன் அந்த அளவுக்கு நிறைய இடங்கள்ல செய்திகள் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து செய்திகள் கேள்விப்படுறோம். ஏன் அந்த அளவுக்கு ரொம்ப மக்களை வந்து இவ்வளவு அளவுக்கு ட்ரீட் பண்றாங்க? இந்த ஆட்சி தான் நடக்குதா இல்ல கடந்த ஆட்சியில எல்லா ஆட்சியுமே கால
நான் என்ன சொல்றேன், அதாவது தினே தினேஷை நீங்க கைது பண்றீங்க, முகாந்தரம் இருக்கணும். அவங்க வந்து ரோட்ல நின்று ரெண்டு சகோதரிகள் பட்டதாரிகளா இருக்காங்க, ஒரு ஒரு மீடியமான குடும்பமா இருந்திருக்கும். அவர் ரோட்ல நின்று கத்தியை காட்டி நூறு ரூபாய் பறிப்பார். கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை. இப்போ அந்த வழக்கு போடும்போது அந்த சகோதரிகள் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு சகோதரனுக்காக உயிரை கொடுக்குறதுன்னா அப்போ அவங்க வந்து தன்னுடைய தன்னுடைய சகோதரனை எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல வச்சிருக்காங்க.
எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க?
அப்ப அந்த அடிப்படை இது கூட மரியாதை கூட காவல்துறை அந்த சகோதரனை கொடுக்கலன்ற ஆத்திரத்தின் வெளிப்பாடாக தானே தங்களுடைய உயிரை மாய்த்திக்கிட்டு அவங்க இன்னைக்கு இதை ஒரு பேசு பொருள் ஆக்கியிருக்காங்க. இதை பற்றி
இதே இதே ரவுடி குடும்பமா இருந்திருந்தாங்கன்னா அவங்க கத்தி எடுத்துட்டு அவங்க வந்து அவங்களோட சண்டை, போலீஸோட சண்டை போடுவாங்க.
ஆஹ் இப்போ நீங்க வந்து அவங்க ரவுடி, பல கொலை கேஸ் இருக்கு, கொலை முயற்சி கேஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் லாஜிக்கா என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்க முடியாது, பெரிய விஷயமா பார்க்க முடியாது. ஆனா இது அப்படி இல்லையே, இது சாதாரணமான வழக்கு தானே.
சாதாரண குடும்பம்.
அதுவும் கூட வந்து நீங்க கட்டி காட்டி வழிபறி, அவர் வழிபறி கொலையில ஏற்கனவே ஈடுபட்டிருக்காரா, திருட்டு வழக்குல ஈடுபட்டிருக்காரா, எல்லாமே அரசியல் ரீதியான வழக்குகள் தான். ஏன்னா தேவேந்திர குல வேளாண் கூட்டமைப்புகளே இருக்காப்பில்லையா, அதான் பசுபாண்டி பாண்டியனுடைய கட்சி, அந்த கட்சியில இருந்துட்டு அரசியல் ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு நபர் தான்.
ஓ, பசுபதி பாண்டியன் கூட்டமைப்புல இருக்காரு.
இவரை வந்து நீங்க ஒவ்வொரு முறை இப்படிதான் நீங்க என்ன பண்றீங்க, பொய் கேஸ் போட்டு பொய் கேஸ் போட்டு என்னுடைய திருமணம் நிற்குது, நீங்க இந்த வாட்டி பொய் கேஸ் போடக்கூடாது, போட்டீங்கன்னா நாங்கள் அதை எதிர்த்து போராடுவோம், நீ எதனா பண்ணிக்கோ, நாங்க செத்துருவோம், சாவு போடி, இப்படிதான் சொல்லியிருக்காங்க அந்த சர்மிளா டைம்ஸ்.
கிராமத்துல இல்ல கிராமத்துல ஒரு சிக்கல் இருக்குல்ல, இந்த இந்த பையன் மேல வழக்கு இருக்கு, அந்த குடும்பம் வந்து ரொம்ப எப்ப பார்த்தாலும் போலீஸ் போலீஸ்னு போயிட்டு அந்த குடும்பத்துக்கே பொண்ணு கொடுக்க பொண்ணு கொடுக்க மாட்டா, இப்ப
பொண்ணு விட மாட்டேன். அப்போ அஞ்சாவது முறை எனக்கு என்னும்போது நாங்கள் செத்துருவோம், தற்கொலை மாட்டோம்னா தற்கொலை மாட்டி சாகு, போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தன் போய் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னால் போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு கால் இங்கே பண்ணிட்டு அவங்களுக்கு தான் ஞாபகம், அதை கண்காணிப்பாங்க. அங்கேருந்து போகிற வரலையும் விரட்டி அனுப்புகிற வரலையும் அவங்ககிட்ட இருக்கா ஏதாவது தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு ஏதாவது வச்சிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணணும்.
ஆமா
அந்த அடிப்படை கூட அந்த காவல் நிலையத்தில் அது பண்ணல, போய் சாவு போ. அப்போ அதன் பிறகு அங்கேயே உட்காந்து அதுங்க ரெண்டும் மருந்து குடிச்சிருக்கு. அப்போ காவல் நிலையத்தில் வந்து மருந்து குடிக்கிற அளவுக்கு காவல்துறை அலட்சியமாக இருக்குன்னா சாகுன்னு தானே அர்த்தம்.
விட்டுட்டு விடுவாங்க.
நான் பண்ணது சரிதான், நான் கைது பண்ணிட்டோம், விட முடியாது, நீ செத்தா சாவு, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வாளர் காவல்துறை நினைக்குதுன்னு சொன்னால் இங்கே எங்கே போயிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கு இந்த நூற்றாண்டுல?
இல்ல, அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணதை தாண்டி அவங்க மேல ஏன் அந்த வழக்கு வழக்கு பதிவு பண்ணலாமா? அது வாய்ப்பு
ஏங்க இதுக்கு என்னை பொறுத்தவரையிலையும் வந்து அந்த அந்த தற்கொலையை தூண்டியதாக அவங்க மீது வழக்கு பதிவு செஞ்சு அவங்க கொலை வழக்குல பதிவு செய்யணுங்க. இன்ஸ்பெக்டர் மட்டும் இல்லை, அந்த காவல் நிலையத்தில் அந்த நேரத்தில் யார் இருந்தாங்களோ அத்தனை பேர் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா அநியாயமான ஒரு பட்டதாரி பெண் வந்து நியாயம் கேட்டிருக்கா, நியாயம் கேட்டதுக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, அம்மா உட்காரு, இந்த பாரு, இந்த மாதிரி புகார் வந்திருக்கு, இந்த புகார் வந்திருக்கு. இன்னைக்கு என்னன்னா ரெக்கமெண்டேஷனுங்க, யாராவது ஒரு கட்சிக்காரன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டா உடனே என்ன பண்றது இவங்க? ஏன்னா அவங்க கட்சிக்காரனுடைய தேவையில் தானே இவங்க அங்கே இன்ஸ்பெக்டராக உட்காந்துருக்காங்க, புரியுதுங்களா அவங்களுக்கு? உடனே அவனுக்கு ஏதாவது போய் கேஸ் போட்டு விட்டு உள்ள தூக்கி தள்ளு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஒருவேளை இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல இது மாதிரி நடந்துச்சுன்னா என்ன?
நடந்ததுன்னா இந்நேரம் சன் டிவியில் விவாத பொருளாக்கியிருப்பாங்க, புதிய தலைமுறையில் பெரிய விவாத பொருளாக்கியிருப்பாங்க, நியூஸ் செவனில் விவாத பொருளாக்கியிருப்பாங்க, எல்லாமே பெரிய அளவுக்கு நடந்திருக்கும்.
வள்ளுவர் கோட்டத்துல பெரிய ஆர்ப்பாட்டம்.
இன்னைக்கு என்ன ஆச்சு, அமைதியா இருக்காங்க. ஒரு ஒரு வரி செய்தி கூட இல்லைங்க பெரும்பாலான ஊடகங்கள்ல. ஒரு வரி செய்தி கூட, ஒரு பெண் தன்னுடைய சகோதரனை தவறான முறையில் கூட்டும் போய் அடுத்து போய் கைது பண்ணதுக்காக அங்கே வந்து மன்றாடி இருக்கா. அந்த பெண் உயிரை கொடுக்குற அளவுக்கு மன்றா எந்த அளவுக்கு மன்றாடி இருப்பா, கொஞ்சம் இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி பாருங்க. இது வந்து யாரோ ஒருட யாரோ ஒன்று செத்தா நமக்கு என்ன அப்படின்னு தான் இந்த சமூகமும் அப்படிதான் நீங்க நினைக்குது. எப்படி யாரோ ஒன்று சொல்ல முடியும்? ஒரு பட்டதாரி பெண்ணு நிச்சயம் அவளுக்கு சுய உணர்வோட, ஏன்னா இது தன்னுடைய சகோதரனுக்கு தொடர்ந்து இப்படி அநியாயம் நடந்துட்டே வருது, யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா, அப்போ நம்முடைய உயிரை கொடுத்தாச்சும் நம்ம இதுக்கு நீதியை நம்ம வந்து பெ பெறணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பாக தான் நீங்கள் இதை பார்க்கணும்.
இப்போ இந்த சரகத்துக்குள்ள தானே சார் இப்போ வருணோட வருண் ஐபிஎஸ் இருக்கார்ல, அவரோட இது வரும்.
ஆமாம், அவரும் வர்றாரு.
ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ஆடியோ கூட லீக் ஆனிச்சு. அவர் எப்படி வெளியாச்சுன்னு தெரியல. ஒரு காவல்துறை அதிகாரி வந்து கடுமையாக பயங்கரமாக பேசி திட்டி பேசுகிற மாதிரி.
வருண் ஐபிஎஸ் அவர் வந்து அரசியல்வாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றாரு. ஆனால் நிச்சயம் அண்ணாமலையோட மிஞ்சுவார் தமிழ்நாட்டில் என்னுடைய பார்வையில். ஏன்னா மிக திறமையான ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டு வர்றாரு அவர். ஏன்னு சொன்னால் அந்த ஆடியோ கூட ஒரு ஏஎஸ்பி கூட பேசுகிற ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ வந்து சோசியல் மீடியாவில் வருதுன்னு சொன்னால் அவருடைய அனுமதி இல்லாமல் வர வாய்ப்பு இல்லை. நிச்சயம் அவர் தான் எடுத்து கொடுத்துருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் கொடுங்க, அதெல்லாம் வர நல்ல விஷயங்கள் செஞ்சால் நீங்கள் இல்லை யார் செஞ்சாலும் காவல்துறை செஞ்சாலும் நம்ம வந்து கைத்தட்டி வர இருப்போம். இப்போ வருண் டிஐஜி சார் வந்து இப்போ அந்த ஆடியோ வந்து மீடியாவுக்கு வந்திருக்கு. இப்போ சவுக்கு கூட போட்டிருக்காப்புல, இவரே எடுத்து வெளியிட்டிருக்காப்புல அந்த ஆடியோவை அப்படின்னு சொல்லி அதை வெளியிட்டாரு. எப்படியோ வந்தது, சரி இருந்தால் நல்ல விஷயம், அதை நம்ம வந்து வரவேற்றுட்டு போகிறோம் அதை நம்ம. அப்போது இந்த விஷயத்தில் இப்போ இங்கே வந்து இந்த தினேஷ் கைது விஷயத்தில் ரெண்டு பேர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க ஸ்டேஷனில்.
ஆமாம்.
அப்போ அந்த தற்கொலை பண்ணுற அளவுக்கு காவல்துறை அலட்சியமாக இருந்திருக்கா? அப்போ அந்த தினேஷ் என்றவன் செஞ்ச குற்றம் தான் என்ன, கொலை பண்ணலை.
என்ன வழிபறி கொள்ளைன்னா யார் யார் மீது ஒன்றும் போடலாம் காவல்துறை நினைச்சா.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து உண்டான அதுக்கு உண்டான தீர்வுகளையும் வந்து டிஐஜி வருண்குமார் எடுத்துருக்கணுமா இல்லையா?
ஆமா.
பட் அதை பற்றி எதுவுமே இல்லையே.
மொத்தமா அந்த காவல் நிலையத்துல எல்லாரு மேலேயும் நடவடிக்கை எடுத்து.
ஆமாம், எல்லாரும் மீது நடவடிக்கை எடுக்கணுங்க. சாதாரணமாக அந்த பெண்கள் வந்து என்னுடைய சகோதரனை நீங்கள் வழக்கு போட்டு தப்பு பொய் ஒவ்வொரு முறை அஞ்சு முறை இதே மாதிரி என்னுடைய திருமணம் நின்று நின்று போயிருக்குன்னு ஒரு பெண் பட்டதாரி பெண் வந்து நீ காவல் நிலையத்தில் பேசியிருக்குன்னு சொன்னால் அப்போ அவளுடைய மனசு எந்த அளவுக்கு வெந்து போயிருக்குன்னு சொல்லுங்க.
இப்ப நீங்க இன்னொரு இன்னொன்னு கவனிச்சீங்கன்னா சார், இப்போ வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல ஏதோ ஒரு ஊர்ல எங்கே எது நடந்தாலும் உடனே எடப்பாடி தான் எல்லாரும் வந்து திமுக பயங்கரமா சொல்லுவாங்க.
நான் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு ஊர்ல நடந்தா அந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனோட பிரச்சனை, அந்த ஊர் டிஐஜியோட பிரச்சனை, அதே அப்படி மாற மாறுது.
ஆமாம் ஆமாம். இப்போ அந்த கொரோனா நேரத்தில் அதிமுக ஆட்சியில் அந்த சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் திமுக பண்ண மிகப்பெரிய அரசியல் தான் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு.
சாத்தான்குளம். ஆமா. ஆ.
யாருக்கு? அந்த அதிகாரிக்கு உட்பட எல்லாருக்குமே வந்து தண்டனை கிடைச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமா. ஆமா. ஆமா.
கிடைச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் ஏன் வந்து மூடி மறைக்கிறதுல இருக்காங்க? இப்போ ஊடகம், இப்போ நம்ம கூட பத்திரிகையாளர் மன்றத்துக்கு பத்து கோடி பதினஞ்சு ரெண்டரை கோடி மூணு கோடி நிதி ஒதுக்கி இருக்காரு.
ரெண்டரை கோடி கொடுத்துருக்காங்க.
சரி, இந்த பத்திரிகையாளர் மன்றம் வந்து என்ன பண்ணுது? ஒன்றுமே இல்லை. திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய நபர்கள் தான் இப்போ பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகளாக இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு திமுக இருக்கு பாருங்க. தொடர்ந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி விஷயங்களை மூடி மறைக்கிறாங்க.
எதை எதை விவாத பொருளா மாத்தணும், எதை விவாதம் இல்லாத பொருளா மாத்தணும் உங்களுக்கு தெரியும்.
அதாவது தங்கத்தை மண்ணாகவும் மண்ணை தங்கமாகவும் ஆக்குறது எங்ககிட்ட தான் முடியும். அந்த அந்த ரகசியம் எங்கிட்ட மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி திமுக சொல்லாமல் சொல்லுது. எப்படி தேர்தலுக்கு முன்னாடி நீட் தேர்தலை ஒழிக்கிறதுக்கு அந்த ரகசியம் எங்கிட்ட மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி நான் தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சாரத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு வந்தாரோ, அதே மாதிரி இப்போ எப்படி தெரியுதுன்னா அந்த ரகசியம்லாம் உங்ககிட்ட இல்லை. உங்களுக்கு என்னன்னு சொன்னால் தமிழகத்தில் வந்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் நினச்சுன்னா இஷ்யூ பெருசாக்கும், தலைப்பு செய்தியாக்கி தமிழக மக்களை அந்த செய்தி.
ம். அதை நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே, திமுக எதிர்கட்சியா இருந்தா பயங்கர வேலை பண்ணுங்க.
ஆமா, இது பாபா சொன்னது. திமுக எப்பெல்லாம் எதிர்கட்சி இருக்கோ அப்பெல்லாம் மக்களுக்கு ஆதரவாக நிற்கும், எப்பெல்லாம் ஆளுங்கட்சியாக மாறுதோ மக்கள் விரோத செயல்பாட்டில் ஈடுபடும்னாரு. அவர் சொல்லி நூறு விழுக்காடு உண்மையா இருக்கு. இப்போ நம்ம சமீபமாக பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ கூட பாருங்க, அந்த ஆளுநர் விஷயத்துல பெரிய ஒரு அதை பத்தி விவாதம் விவாதம். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு மட்டும் உச்சநீதிமன்றம் ஆளுநர் கொட்டு கொடுக்கல.
ம்.
ஏற்கனவே இந்தியா முழுக்க பல வழக்குகளுக்கு அதேமாரி மேற்கோள் காட்ட முடியும்.
ஆமா.
கூட சமீபத்தில் கூட பஞ்சாபுடைய முதல்வர் கூட அதேமாரி வழக்கு தொடுத்து அங்கே ஆளுநருக்கு கொட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஆமா.
ஏன் இதே தமிழ்நாட்டிலே இருந்துங்க நளினி பேரறிவாளன் விஷயத்துல கொட்டு கொடுத்துதா இல்லையா?
ஆமா.
சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தொன்று பின்பற்றி விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
ம், ம், ஆமா.
ஏன் பண்ணலை நீ அப்படின்னு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு.
கேட்டுச்சு.
அப்போ உன்னால இனி கேட்க வேண்டியதே இல்லை. இந்த சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரிவு பின்பற்றி நான் விடுதலை பண்ணுறேன் பண்ணாங்களா இல்லையா?
ம்.
ஏதோ இதுக்கு மட்டும் தான் உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு எச்சரிக்கை பண்ணிச்சு. ஆளுநர் தலை குனிஞ்சிட்டாரு, ஆளுநர் அவ்வளோதான், ஆளுநர் இதெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போவாங்க. ஆ மத்திய அரசு அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. உச்சநீதிமன்றம் சொன்னதுனால வந்து அவர் ஆளுநர் மாறிட்டு வர மாறப்பட்டார். சரி, மாறிட்டா இன்னொரு ஆளுநர் வந்தால் நீங்கள் சொல்கிறத கேட்பாரு. மத்திய பாஜக அரசு என்ன சொல்றதோ அதான் கேட்பாரு இல்லைங்களா?
ஆமா.
அப்போ நீங்கள் இப்போ இந்த பத்து தீர்மானங்கள் கொண்டு போய் வெற்றி பெற வச்சீங்க. ஏன் அதில் முஸ்லீம் சிறைவாசி விடுதலை சம்பந்தமான தீர்மானத்தை கொண்டு போகலை? கேள்வி நான் கேட்டேன்,
ம். அதை கொண்டு போகலாம்.
கொண்டு போகல. அதே இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த பத்து விஷயத்துல என்ன துணைவேந்தர்கள் துணைவேந்தர்கள் என்ன, இப்போ மாநில அரசு கிட்ட இப்போ உச்சநீதிமன்றம்னா மாநில அரசை நியமிக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஜால்ரா போடுற துணைவேந்தர்கள் ஆவாங்க.
திமுக ஆட்களை நியமிக்கலாம்.
திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் துணைவேந்தர்கள் ஆவாங்க. ஏற்கனவே ஆளுநர் வந்து அவருக்கு ஆதரவான நபர்களை துணைவேந்தர்களை நியமனம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ என்ன வேற ஒன்றும் இதுக்காக தமிழ்நாட்டிலேயோ பாலாறு தேனாரெல்லாம் ஓடுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் நீங்கள் அப்படித்தானே ஒரு பிம்பத்தை, மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, இந்த வெற்றிக்கு ஈடு இணை எப்பவுமே வராது அப்படின்ற அளவுக்கு பேசுறீங்க. கேட்டால் மாநில சுயாட்சிக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்றீங்க. மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு ஏன் என்ஐஏக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து காவல் நிலையம் உருவாக்குறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? அதிமுக பாஜக கூட கூட்டணி இருந்தாங்க, அப்போ கூட அவங்க அதை அனுமதிக்கல.
ம், ம்.
ஆனால் நீங்கள் அனுமதிச்சிட்டீங்களா? அப்போ இது கூட்டாட்சிக்கு, அதுக்கு மட்டும் கூட்டாட்சிக்கு நோக்கம் இது ஆகலையா, இது ஆகலையா, இடைஞ்சல இல்லையா? உங்களுக்கு தேவைன்னா கூட்டாட்சின்னீங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் பொது ஆட்சின்னுவீங்க.
ம். தேவைன்னா தேவைன்னா இந்த தஞ்சாவூர்ல இருந்த செய்தி வந்து வெளியே செய்தியா வரும்.
பெரிய செய்தி ஆக்கியிருப்பாங்க. ஏன் இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த காவல் நிலையத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேர் மீது வழக்கு போடணும், கொலை வழக்கே போடணுன்ற நான்.
ம்.
ஒரு பட்டதாரி பெண் நீதி கேட்டு தற்கொலை பண்ணி மரணிச்சிருக்கா. அவள் தற்கொலை வீட்டில் பண்ணியிருந்தா அது வேற விஷயம், அது நம்ம பெருசாக பேச முடியாது.
ம்.
ஸ்டேஷன்லேயே பண்ணியிருக்கா. அப்படிங்கும்போது ஸ்டேஷனில் வந்து அவங்க நியாயம் கேட்டு போராடி இருக்கா. அந்த போராட்டத்துக்கு காவல்துறை அலட்சியமாக இருந்திருக்கு. அப்போ நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லி அந்த பெண் சொல்லியிருக்கு. சொன்னதுக்கப்புறம் கூட இது காவல்துறையுடைய அலட்சியம். அந்த ரெண்டு பேரும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பெண் செத்துட்டா, இன்னொரு பெண் உயிருக்கு போராடிட்டு இருக்கா. அப்போ இதுக்கு நீதி யார் சொல்றது? குற்றம்னா எல்லாரும் குற்றம் தானேங்க, தப்பு பண்ணால் குற்றம் தான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.